இந்த ஞான பேர் உள்ளம் அடைவதற்கு இந்த கலிகாலம் ரொம்ப கடினமானது. ஞான பேருள்ளம்லாம் நம்ம அடையிறது மிக அரிது, தெரிஞ்சுக்கலாம். ஆனா எளிய வழிய சொன்னாங்க. வியாசர் ஒரு நாள் தீர்த்தம் ஆடிட்டு இருக்கார். எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் அவரை சூழ்ந்து கொண்டு அவரை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வியாசர் சிரித்து கொண்டே சொன்னார், எல்லா யுகத்தையும் விட சிறந்தது கலியுகம்தான் என்று சிரித்து கொண்டே சொன்னார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். என்ன வியாசர் இப்படி சொல்றார், இருக்கிறதுலே கலியுகம்தான் சிறந்தது என்று சொல்கிறாரே, எப்படி? வியாசர் சொன்னார், கிருதயுகம் இருக்கிறதல்லவா, அந்த கிருதயுகம் அதுல இறைவனை அடைவதற்கு ஞானத்தை பெறுவதற்கு தவம் செய்ய வேண்டும். தவம்னா சாதாரண தவம் இல்ல. 3000 வருஷம் திருமூலர் தவம் செய்தார். என்ன தவம் செய்தார் தெரியுமா? ஓம்னு ஆரம்பிச்சார், இம்ம முடிக்கவே இல்லை. இப்ப ஓ அப்படின்னு நான் ஓன்னு ஆரம்பிச்சேன், ஆனா இம்முன்னு முடிக்க 3000 வருஷம் ஆச்சு. யாருக்கு? திருமூலருக்கு. 3000 வருஷம் மூச்சே விடல அவரு. அதை கண்டுபிடிச்சதுனால சொன்னார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றையும் உதைக்கும் குறியதுவாமே. தவம் செய்தார்கள். அது என்ன தவம்னா என்ன? வள்ளுவர் ரொம்ப எளிமையா சொன்னார், உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. உனக்கு என்ன துன்பம் வருதுன்னு உற்ற நோய் நோன்றல், உனக்கு ஒரு துன்பம் வருதுல்ல, அந்த துன்பத்தை நீ அறிந்து கொள்கிறாய், உற்ற நோய் நோன்றல். மற்ற உயிருக்கு அதே துன்பத்தை நீ செய்யாத, இதுதான் தவம். உலகத்துல இத மாதிரி யார் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான்னார் வள்ளுவர். உனக்கு என்ன துன்பம் வருதோ அதே துன்பத்தை மற்ற உயிர்களுக்கு தராதேன்னு வள்ளுவர் சொல்றார். தவம்னா தனித்தனியா அமர்ந்து கொண்டு யாருக்கும் எந்த துன்பமும் செய்யாமல், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கானும் நான் சென்று எந்தை நினது அருட்புகளை எம்பிடல் வேண்டும், தப்பேதும் நான் செய்திடில் தலைவா நீ பொறுத்தல் வேண்டும். இப்படி தவம் செய்தார்கள்.
தவம்னா ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். உயிர்களையே ஒன்னா பார்த்தாங்க. எல்லா உயிர்களையும், எல்லா உயிர்களும் ஒன்றுதான் என்று பார்த்து வாழ்ந்து தவம் செய்த காலம் கிருதயுகம். உயிர்கள் கிடப்பன, அப்படியே போட்டா கிடக்குது பாருங்க, இதெல்லாம் இது கிடப்பன. அடுத்தது நிற்பன. இந்த கல்லு மலை இதெல்லாம் கிடப்பன, சரியா? நிற்பன மரங்கள் செடிகள் கொடிகள் இவையெல்லாம் நிற்பன. அடுத்தது பார்த்தா தண்ணியில ஊர்வன. கிடப்பன, நிற்பன, ஊர்வன, நீந்துவன, பரப்பன, நடப்பன, சிந்திப்பன. 7. இந்த உயிர்கள் இருக்கிறதே, இந்த உயிர்கள், இந்த எல்லா உயிர்களுக்கும் துன்பத்தை தரக்கூடாது. எந்த உயிரா இருந்தாலும் துன்பத்தை தரக்கூடாது. உயிர் 4 வகையில தான் பிறக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாலே 4 வகையில தான் உயிர் தோன்றும். ஒன்று முட்டையிலிருந்து தோன்றும், முட்டையிலிருந்து உயிர் தோன்றும். கருவிலிருந்து உயிர் தோன்றும், விதையிலிருந்து உயிர் தோன்றும், வியர்வையிலிருந்து உயிர் தோன்றும். உயிர் தோன்ற வகை 4 தான். முட்டையிலிருந்து, கருவிலிருந்து, விதையிலிருந்து, வியர்வையிலிருந்து. முட்டையிலிருந்து தோன்றது உங்களுக்கு தெரியும். பாம்பு, மீன் இவையெல்லாம், ஆமை இதெல்லாம் முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும். கருவியிலிருந்து உங்களுக்கு தெரியும், விலங்குகளும் மனிதர்களும் கருவிலிருந்து பிறக்கிறார்கள். வியர்வையிலிருந்து பேனு, கிருமி இதெல்லாம் வியர்வையிலிருந்து வருவது. தலையில இருக்குதே பேனு அது. அடுத்தது விதை, செடி கொடிகள் இவையெல்லாம் விதையிலிருந்து. இந்த 4 வகையில தான் இந்த உயிர்கள் உலகத்தில் தோன்றுகின்றன. இத மெய்கண்டார் எழுதி வச்சிருக்கார். இப்ப கண்டுபிடிச்சிருக்கான் சயின்டிஸ்ட் வந்து, இந்த 4 வகையில் தான் உலகத்தில் உயிர்கள் தோன்றும். இதை மெய்கண்டார் எழுதி வைத்ததற்கு சிவஞான சித்தியார் உரை எழுதியிருக்கார். உரைனா என்ன? விளக்கம். அது என்ன தெரியுங்களா? அண்டம் சம் சுவேத சங்கள் உற்பிச்சம் சராயு சத்தோடு என் தரு நாலெண்பத்து நான்கு நூறாயிரம் தான் உண்டு பெண் யோனியெல்லாம் ஒழித்து மானிடத்து உதித்தல் கண்டிடில் கடலை கையால் நீந்தினன் காரியம் கான். இந்த 4 வகையில தாண்டா உயிர் பிறக்கும். அண்டஜம், ஜராயுஜம், உத்பிஜம். இந்த 4 வகையில தான் இந்த வியர்வையினாலையும் கருவி இப்படித்தான் உயிர் பிறக்கும். இந்த உயிர்களுக்கு துன்பம் தரக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். எங்க? கிருத யுகத்துல.
உயிர்களுக்கு ஒருபோதும் துன்பம் தரக்கூடாது. சரியா? ரெண்டாவது யுகம், கிருதயுகத்திற்கு அடுத்த யுகம் திரேதாயுகம். திரேதாயுகத்துல ஞானம் பெறுவது எப்படி தெரியுமா? தவத்தினால் செய்தார்கள். இவர்கள் யாகத்தினாலே செய்தார்கள். வேள்வி உட்கார்ந்து வேள்வி செய்து கொண்டே இருப்பார்கள். தீயை மூட்டி உட்கார்ந்து கொண்டு ரிக் யஜூர் சாம் அதர்வன வேதங்கள் மந்திரங்கள் எல்லாவற்றையும் சொல்லி இறைவனை எப்படியாவது வரவழைக்கிறதா அவங்களோட வேலை. எல்லாம் ஒன்றாக கூடி உட்கார்ந்து வேள்வி செய்வார்கள். இந்த வேள்விய செய்ய முடியல திரேதாயுகத்துல. யாரால? விஸ்வாமித்திரரால செய்ய முடியல. அதனால நேரா தசரத மகாராஜா கிட்ட போய் அயோத்தியில் இருக்கும் தசரதனை பார்த்து, நான் ஒரு வேள்வி செய்யலான்னு நினைக்கிறேன், அந்த வேள்வி செய்ய முடியாம அந்த தாடகைன்னு ஒரு அரக்கி அந்த வேள்விக்கு இடையூறாக இருக்கிறாள், அவளை அழித்து என் வேள்வியை காப்பாற்ற வேண்டும். தசரதனே, உன் பிள்ளை ஒருவனை கரு நிறத்தில் இருக்கிறானே அந்த ராமபிரானை என்னோடு அனுப்புக என்று தசரதனிடம் வேண்டுகிறார். தருவனத்துள் யான் இயற்றும் தவவேள்வி கிடையூரா தவம் செய்வோர்கள் வெறுவரை சென்றடை காம வெகுளியென நிருதரடை விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தியென நின் சிறுவன் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். எப்படி கேட்டானா, அவனோட உயிர் ஏற்கனவே ஊசலாடிக்கிட்டு இருக்கான். ஊசலாடிக்கிட்டு இருக்கிற அந்த உயிர் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, அவன் நெஞ்சுக்குள்ளே ஒரு ஆழமான புண் இருக்கிறது. அந்த ஆழமான புண்ணுக்குள்ளே ஒரு நெருப்பு கட்டையை நுழைத்தால் எப்படி துன்பத்தை தருமோ அப்படி ஒரு துன்பத்தை தசரதன் அனுபவித்தான். ஏற்கனவே என்ன துன்பம்? கண்ணில்லாத சிரவணனுடைய பெற்றோர்களை சிரவணனை கொன்றதனால் அந்த சிரவணனுடைய பெற்றோர் அந்த முனிவர்கள், நான் எப்படி புத்திர சோகத்தால் என் பிள்ளையை இழந்து நான் தவிப்பேனோ அது போல நீயும் புத்திர சோகத்தால் உன் பிள்ளையை இழந்து தவிப்பாய் என்று சாபம் இட்ட அந்த சாபம் அவன் உயிருக்குள் ஊசலாடி கொண்டிருந்தது. இவன் உன் பிள்ளை கொடு என்று கேட்டவுடன் உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். ராமன்ற உயிரையே பிடுங்கிற மாதிரி கேட்டானாம். அப்ப எவ்வளவு பெரிய வேள்வி செய்யறது எவ்வளவு பெரிய கடினமான செயலாக திரேதாயுகத்திலே இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்.